உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 41. சுந்தர் மற்றும் சக்தியின் செயலால் தன் அறையே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருப்பதை ரஞ்சித் பார்த்து கொண்டே இருக்க மெல்லிய கொலுசொலி ஓசையில் திரும்பினான். பொன்னிற ஒளியில் பொன்னிறமாய் காட்ட முகத்தில் வெக்கப்பூக்கள் படர்ந்திருக்க கையில் பால் செம்புடன் தரையை பார்த்தவாறு நடந்து வந்தாள் தேன்மொழி. கையில் அணிந்திருந்த வளையல் அவள் நடைக்கு ஏற்றவாறு கொலுசொலியுடன் சேர்ந்து போட்டி போட்டு ஓசை எழுப்பியது. புது மஞ்சள் கயிறு கழுத்தில் மின்ன அவள் நெற்றி வயிற்றில் வைத்த பொட்டோ அவளுக்கு மேலும் அழகு சேர்த்தது. மெல்ல நடந்து வந்த தன் மனைவியை இமைக்க மறந்து ரசித்துக் கொண்டிருந்தான் ரஞ்சித்குமார். தான் அவளை ரசிப்பதில் பொன்னிற முகம் மேலும் சிவக்க அவள் பதட்டத்தை உணர்ந்தவனோ மெல்ல அவள் அருகில் சென்று கையில் இருந்த பால் செம்பினை வாங்கினான். அதனை அருகிலுள்ள டேபிளில் வைத்துவிட்டு ஆதரவாக தன் நெஞ்சில் மென்மையாய் சாய்த்தி கொண்டான். இப்ப எப்படி இருக்க தேனு என்று தன்னவள் கூந்தலை வருடியவாறு கேட்க அவனது அழுத்தமான அன்பான தேனு என்ற அழைப்பிலும் அவன் காட்டிய அணைப்பிலும் மொத்தமாக கரைந்து அவன் நெஞ்சோடு சேர்ந்து ஒட்டிக்கொண்டாள் தேன்மொழி. அவளது இந்த செய்கையிலேயே ரஞ்சித்தின் மனம் குளிர தேன்மொழியை அணைத்தவாறு வந்து கட்டிலில் அமர வைத்தான். அவள் முகத்தை இரு கைகளிலும் ஏந்தி தீரா காதலால் அவள் செய்த செயலை நினைத்து அவள் கருவிழிகளைக் காண, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாமா, உங்களோட இந்த அன்பு எனக்கு எப்பவும் வேணும் மாமா, ஒவ்வொரு நொடியும் நான் உங்க கூடவே இருக்கணும், எனக்கு நீ மட்டும் போதும் மாமா என்றவாறு அவன் நெஞ்சில் சாய்ந்தாள். என்னோட அன்பு மட்டும் போதுமா, வேற எதுவும் வேண்டாமா இப்போ? கொஞ்சலுடன் அவள் மேல் கரத்தினை படர விட்டவாறே கேட்டான். தன் மேனியில் எல்லை மீறும் அவன் ஸ்பரிசத்தால் அது தந்த வெண்மையில் நெஞ்சில் வைத்திருந்த முகத்தை இன்னும் அவனோடு சேர்த்து அழுத்தினாள். இப்படியே உன்னோட என் வாழ்க்கை முழுக்க கடைசி நிமிஷம் வரைக்கும் வாழணும் தேனு என்றவாறு படுக்கையில் சாய்ந்தவன் அவளை இழுத்து தன்மேல் போட்டுக்கொள்ள அவனது செய்கையில் தடுமாறியவள் பின் அவனோடு சேர்ந்து சாய்ந்து கொண்டாள். உனக்கு இதுக்கு சம்மந்தமா என்று அவளது விருப்பத்தை அறிய கேட்க அவன் கேட்ட அடுத்த நொடி வேகமாய் எழுந்தவள் அவன் முகத்தை கோபமாக கண்டாள். காதல சொல்லும் போது சம்மதமான்னு கேட்டீங்க, கல்யாணம் பண்ணும் போது கேட்டீங்க, சரி இப்பவும் சம்மதமான்னு கேக்குறீங்க, ஏன் என் சம்மந்தம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டீங்க அப்படித்தானே? சரி, எனக்கு உங்க கூட வாழவே பிடிக்கல, போடா கோபமாக கத்தியவள் புலம்பியவாறு எழுந்து செல்ல முயல அவளை இழுத்து படுக்கையில் போட்டு அவள் மேல் படர்ந்தவனோ கரங்களை நகர விடாதவாறு இறுக்கமாக பற்றினான். இமைக்காமல் தன்னவளின் விழிகளை காண அவன் பார்வை வீச்சின் தாக்கத்தால் விழிகளை இறுக்கமாக மூடினாள் தேன்மொழி. அவள் நெற்றியில் தன்னிதழ் பதித்தவன் மெல்ல கீழிறங்கி வெளிமூடி அவள் விழிகளில் தன்னிதழ் பதித்தான்.
தன்னவளின் செவ்விதழைக் கண்டு அதிலுள்ள தேனை பருகி தன் தாகம் தீர்த்து முகம் முழுவதும் முத்தமிட்டு தன் தவிப்பினை உணர்த்தினான். தேனு என்று கிறக்கமாக அழைப்புடன் அவள் காதுமடல் தீண்டி கன்னத்தில் புதைந்து அவள் இதழில் மொத்தமாக தொலைந்து போனான். முழுதாக தன்வசப்படுத்தி கொண்டு அவள் தேவையையும் பூர்த்தி செய்து பெண்மையை உணர்ந்து கூடல் முடிந்து விட்டு விலகியவன் அவளை இழுத்து தன் மேல் போட்டுக்கொண்டு இதமாக நெற்றியில் இதழ் பதித்து தன்னுடன் சேர்த்து அணைத்தான். தன்னவன் வெற்று மார்பில் முத்தமிட்டு முகம் புதைக்க அவனது கரங்களோ அவள் மேனியில் மறுபடியும் வலம் வந்தது. வெட்கத்தில் நெளிந்தவளோ அவன் இடையோடு சேர்த்து அணைத்து கொள்ள நீண்ட நாட்களுக்கு பிறகு இருவரும் நிம்மதியாக தங்கள் கவலைகளை மறந்து உறங்கினர். மறுநாள் விடியல் இனிமையாக துவங்க முதலில் கண் விழித்த ரஞ்சித் களைப்புடன் தன்னெஞ்சில் சாய்ந்து துயில் கொள்ளும் மனைவியை ரசித்தவாறே இருந்தான். அவள் முகத்தை தன்னெஞ்சில் வைத்து அழுத்துவது, பின் கழுத்தை கட்டிக்கொள்வது, தன்னை ஒட்டியவாறு புரண்டு புரண்டு படுப்பது என மனைவி தூக்கத்தில் செய்யும் ஒவ்வொரு செயலையுமே ரசித்தான் ரஞ்சித்குமார். நேரம் கடக்க நேற்று பண்ணைக்கு செல்லாதது வேற நினைவு வர இன்று செல்ல வேண்டும் என நினைத்தவன் மணியை பார்க்க அதுவோ 8 என்று காட்டியது. மெல்ல தேன்மொழியின் உறக்கம் கலையாமல் படுக்கையில் படுக்க வைத்தவன் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்தான். குளித்து முடித்து தலையை துவட்டியவாறே வெளியே வர அப்போதும் தேன்மொழி உறக்கத்திலேதான் இருந்தாள். எல்லா வீட்லயும் பொண்டாட்டி தான் காலையில குளிச்சு முடிச்சு காஃபியோட வந்து எழுப்புவாங்க, இங்க நம்ம தான் செய்யணும் போல, என்ன பண்ண நம்ம விதி என நினைத்தவன் அவள் அருகில் வந்து அமர்ந்து நெற்றியில் இதழ் பதித்து, தேனு எழுந்துருமா, நேரமாச்சி என்று மென்மையாய் அவளை எழுப்பினான். இன்னும் கொஞ்ச நேரம்மா நிப்போம், எனக்கு முதல்ல காஃபி கொண்டு வா என்றவாறு போர்வையை இழுத்து முகத்தை மூடிக்கொண்டு படுக்க அவள் செயலைக் கண்டு சிரித்தான். அவள் சிரிப்பின் அவன் சிரிப்பில் தன்னிலை உணர்ந்து சுருட்டி கொண்டு வேகமாய் எழுந்து அமர்ந்த தேன்மொழி மணியை பார்த்ததும் பதறி போனாள். ஐயோ, எங்க வீடு நினைச்சு தூங்கிட்டேன், நேரமாச்சு, நீங்கனாலும் உசுப்பி விட்டுருக்க வேண்டியதானே மாமா என்றவாறு அவசரமாக படுக்கையை விட்டு எழுந்து செல்ல மனைவியின் கரம் பற்றி தடுத்தான் ரஞ்சித். என்ன மாமா, என்னை விடுங்க. என்ன தேனு அடிக்கடி மாமான்னு கூப்பிடுற இப்பெல்லாம்? கண் சிமிட்டியவாறே கேட்க, அன்னைக்கு நீங்க தானே மாமான்னு கூப்பிட சொன்னீங்க, அதான் இதுக்கப்புறம் நான் ரஞ்சித்துன்னு கூப்பிட்டா பாட்டி என்னை கொன்னே ஓடும், அதனால இனிமே இந்த ரஞ்சித்தை மாமான்னு தான் கூப்பிடுவேன், அப்புறம் எனக்கு முழு உரிமை இருக்கு நீ வா போன்னு சொல்லவும், ஓகேவா, புரிஞ்சதில்ல என்று அவன் மூக்கை பிடித்து ஆட்டியவாறே சிறு குழந்தையாய் கூறினாள். தேன்மொழியின் செயலை ரசித்தவன் அவளின் இடையில் கை வைத்து சேர்த்து இழுத்து மடியில் அமர வைத்து, பாட்டி மேல அவ்வளோ பயமா தேனு என்றான். அப்படிலாம் இல்ல, முதல்ல என்னை விடுங்க, நீங்க குளிச்சிட்டீங்க, நான் இன்னும் குளிக்கல, லேட் ஆகுது பாருங்க என்றவாறு ரஞ்சித்திடம் இருந்து கெஞ்சி கொஞ்சி விலகினாள். குளியலறை அருகே சென்றவள் ஏதோ யோசித்தவாறு திரும்ப, என்னாச்சு தேனு என்றான் ரஞ்சித். மாமா இப்ப எனக்கு போடுற ட்ரெஸ்ஸு தயங்கியவாறே கேட்க தன் மனைவியை கண்டு சிரித்தவன் அவளிடம் சிறிது விளையாட எண்ணி, என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும், உன்கிட்ட எதுவும் இல்லையா என்றான். இல்ல என்கிட்ட நேத்து கூட நான் ஆறா ட்ரெஸ் தான் போட்டேன், நைட்டு அத்தை தான் புடவை கொடுத்தாங்க, இப்போ இல்லையே. சரி இப்ப என்ன பண்ணலாம், வேணும்னா என் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ. அதெல்லாம் முடியாது, அதை போட்டுக்கலாம் என்னால் எப்படி வெளியில வர முடியும்? ஏன் சின்ன வயசுல லீவுக்கு வரும்போதெல்லாம் என் ட்ரெஸ் தானே போட்டுட்டு சுத்துவேன், இப்போ என்ன? உள்ளுக்குள் சிரித்தவாறே கேட்க, ஐயோ மாமா அப்போ நான் சின்ன பொண்ணு, இப்ப எல்லாம் என்னால போட முடியாது, போ போய் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வா. இந்த காலங்காத்தால எவன்டி கடையை திறந்து வச்சிருப்பான். சரி நீ ஒன்றும் வாங்கி தர வேண்டாம், நான் போய் அத்தை கிட்ட புடவை இருக்கான்னு கேட்டு வாங்கிக்கிறேன் என்றவாறு வெளியே செல்ல முயல, ஏ நில்லுடி, இப்படியே போய் என் மானத்தை வாங்கிறாத என்றவனோ அவளை இழுத்து கொண்டு கபோர்டின் அருகில் நிற்க வைத்தான். அதை திறந்து காட்ட அதில் முழுவதும் புடவை சுடிதார் இருப்பதை கண்டவளோ, இதெல்லாம் எப்போ வாங்கின மாமா அது ஆச்சரியமுடன் கேட்டாள். அதெல்லாம் முன்னாடியே வாங்கிட்டேன், போ போய் குளிச்சுட்டு வா, நான் கீழே இருக்கேன் என்றதும் சரி என்றவாறு குளிக்கச் சென்றாள். கீழே சென்றதும் வாசுகி எதிரே வர, எங்கடா தேன்மொழி, இந்தா இந்த புடவை அவ கிட்ட கொடுத்து கட்டிட்டு வர சொல்லு என்றார். இல்லம்மா அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் தேவையில்லை, ஏற்கனவே இருக்குமா, எனக்கு ஒரு கப் காஃபி என்றவாறு சோஃபாவில் அமர, சரிடா கண்ணா, நீயே வாங்கி கொடுத்துட்டியா அவளுக்கு எல்லாமேவும்? அப்புறம் உங்க பாட்டி கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போறாங்களா, இப்போ தூங்கிக்கிட்டு இருக்காங்கடா என்று வாசுகி சமையலறை சென்று இருவருக்கும் காஃபி எடுத்து கொண்டு வந்து தேன்மொழியிடமும் கொடுக்க சொல்லி தர அதனை வாங்கி கொண்டு தன் அறைக்கு மறுபடியும் சென்றான். கண்ணாடி முன்னமர்ந்து ஈரக்கூந்தலை துவட்டி கொண்டிருக்க ரஞ்சித் வருவதை கண்டவளோ, நீ எதுக்கு எடுத்துட்டு வந்த மாமா, நான் தான் கொஞ்ச நேரத்துல கீழே வந்துருவேல்ல என்றாள். இருக்கட்டும் தேனு, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்ல என்றவாறு அவளிடம் ஒன்றை கொடுத்து எடுத்துக்க இருவரும் பேசியவாறே குடித்து முடித்தனர். அதன் பின் அவள் கூந்தலோடு போராடுவதை கண்டவனோ, எதுக்கு தேனு இவ்வளோ லாங் ஹேர், கொஞ்சம் வெட்ட வேண்டியதுதானே, பாரு இப்ப பின்னல் போட உனக்கு தானே கஷ்டமா இருக்கு. நான் எதுக்கு வளர்க்குறேன்னு உனக்கு தெரியாதா மாமா என்றவாறே கூந்தலை பின்னினாள். தான் அடிக்கடி அவளின் கூந்தலை பிடித்து இழுத்தது. இன்னும் கொஞ்சம் முடிய வளையண்டி பாரு, இழுக்கக்கூடி தோதா இருக்கும், இப்போ அவர் இழுக்கவே முடியல என்று வம்பிழுத்தது. நினைத்தவன் முகம் வாட அதை கண்ணாடி வழியே கண்டாள் தேன்மொழி. என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்றவாறு கணவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். ஏன் தேனு இவ்வளோ ஆசை வச்சிருக்க என் மேல, ஆனா கொஞ்சம் கூட நம்பிக்கை வைக்கலையேடி வருத்தத்துடன் கேட்க. ஏன் இப்படி சொல்ற மாமா, உன் மேல எனக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு தெரியுமா? அப்ப ஏன் தேனு அந்த நடுராத்திரியில காட்டு வழியா ஓடி வந்த? மறுநாள் காலையில நான் வருவேன்னு கொஞ்சம் கூட நீ என் மேல நம்பிக்கை இல்லைல்ல உனக்கு.
அவன் முகம் கலங்குவதை கூட காண முடியாமல் தன்னவனை இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டு தேன்மொழி தன்னவனை வருடிவிட்டாள். அன்னையின் பாசத்தை உணர்ந்து அவள் இடையோடு கட்டிக்கொண்டான் ரஞ்சித். என்னால் அந்த நிமிஷம் அங்க இருக்க முடியல மாமா, உன் கூட உன்கிட்டவே இருக்கணும்னு நினைச்சேன். அதான் எதை பத்தியும் கவலைப்படாம யோசிக்காம எங்க அப்பாவுக்கு அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு வந்துட்டேன் என்று தன் குடும்பத்தை நினைத்து கலங்கியவாறே கூற அவள் கண்ணீரை கண்டதும் பதறினார். ஏ தேனு, ஏன் இப்படி அழுகிற? நான் தான் தேவையில்லாம பேசிட்டேன், சாரிம்மா என்றவாறு மனைவியின் கண்ணீரை துடைத்துவிட்டு தன் நெஞ்சில் சாய்த்து கொள்ள அவளின் அழுகையோ அதிகரித்தது. தன்னவள் அவளின் குடும்பத்தினை நினைத்து வருந்துவது புரிய தானும் கலங்கினான். சிறிது நேரம் கழித்து விலகியவன், சாரி மாமா, உன்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல, நான் இவ்வளோ நேரம் போட்ட மேக்கப் எல்லாம் அழிஞ்சு போச்சு என்றவாறு கண் விழிகளை துடைத்து கொண்டு மறுபடியும் கண்ணாடியின் முன் சென்று அமர்ந்தாள். தன்மேல் உயிரையே வைத்திருக்கும் தன் மனைவியின் விழிகள் கலங்கக்கூடாது என நினைத்தவன் தன் அன்பினால் அவளை மாற்ற வேண்டும் என முடிவெடுத்து அதை செயல்படுத்த ஆரம்பித்தான். கண்ணாடி முன்னின்று பூவினை வைத்துக் கொண்டிருந்த தேன்மொழியின் அருகில் வந்தவன் அவளை பின்னிருந்து அணைத்து அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தான். தேனே, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கடி என்றதும் அவள் முகம் மேலும் சிவக்க அதை ரசித்தவாறு அவளை திருப்பி தன் முன் நிறுத்தினான். முகத்தை இரு கைகளிலும் ஏந்தியவன் அவள் நெற்றியில் மென்மையாய் இதழ் பதித்து நெஞ்சில் சாய்த்து கொண்டான். மாமா, எனக்கு ரொம்ப பசிக்குது, கீழே போவோமா? அவள் கூறியதை கேட்டு சிரித்தவன் தன்னிடம் இருந்து விலக்கி அவள் நெற்றியில் முட்டி, அதுக்குள்ள பசிச்சிருச்சா என் பொண்டாட்டிக்கு? புன்னகையுடன் கேட்டான். நேற்று நைட் சாப்பிட்டது, இப்ப மணி 9. நான் இந்த நேரத்துல 2 தடவை சாப்பிட்டிருப்பேன். இன்னைக்கு இப்ப எவ்வளவு பசிக்குது தெரியுமா? நான் கீழே போறேன், நீ வா என்று வரை செல்ல அவளை பிடித்து தடுத்தான். என்ன மாமா? அவள் கைகளை பிடித்து அழைத்து வந்து கண்ணாடியை முன் நிற்க வைத்து அருகில் இருந்த குங்குமத்தை எடுத்து நெற்றி வகிட்டில் வைத்து விட்டான். அச்சோ, சாரி மாமா, மறந்துட்டேன். பரவாயில்ல, அப்புறம் நானும் சொல்ல மறந்துட்டேன், பாட்டி வந்திருக்காங்க, இனிமே கொஞ்ச நாள் இங்கதான் இருக்க போறாங்களா? நான் எத்தனை தடவை கூப்பிட்டேன், வரவே இல்லை. இப்ப பாரு, நீ வந்ததும் அவங்களும் வந்துட்டாங்க. என்னது, பாட்டி வந்திருக்காங்களா? அதான் ஏன் இவ்வளவு நேரம் என்கிட்ட சொல்லவே இல்லை, சும்மாவே என்னை திட்டிக்கிட்டு இருக்கோம், இப்ப என்ன சொல்ல போகுதோ என்றவாறு ரஞ்சித்தினை அழைத்து கொண்டு கீழே சென்றாள். இருவரும் கீழே இறங்கி வர அவர்களது ஜோடி பொருத்தத்தை கண்டு அங்கிருந்த அனைவருமே வியந்தனர். நன்றி.